வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இராணுவத்தினரால் வரவழைக்கப்பட்ட நபர் சடலமாக மீட்பு, எடுக்கப்பட்ட அதிரடி நடவடிக்கை. இராணுவ தாக்குதலில் பலியாகிய தமிழ் இளைஞன், எழுந்தது கண்டனம். சமஷ்டி தீர்வை வலியுறுத்தி கிளிநொச்சியில் கவனஈர்ப்பு போராட்டம். திராய்க்கேணி படுகொலை, கண்ணீருடன் நீதிக்காக போராடும் மக்கள். யாழ் வடமராட்சியில் நூற்றுக்கணக்கான பனைகளுக்கு தீ வைப்பு. புலமைப்பரிசில் மாணவர்களுக்கு பரீட்சை திணைக்களத்தின் விசேட அறிவிப்பு. யாழ் போதனா வைத்தியசாலையில் பரிதாபமாக உயிரிழந்த 16 வயது மாணவி. யாழில் கோர விபத்து, 20 வயது இளைஞன் பலி. கனடாவில் வேலையிழப்பு குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். நிலவை முதன் முதலில் சுற்றி வந்த விண்வெளி வீரர் மரணம்.
தொடர்வன விரிவான செய்திகள். முல்லைத்தீவில் இராணுவ முகாமிற்கு அழைத்துச் செல்லப்பட்டு மாயமான நபர் சடலமாக மீட்கப்பட்டமை தொடர்பில் 5 இராணுவ அதிகாரிகள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
நேற்று முன்தினம் காணாமல் போன குறித்த நபர் இன்றைய தினம் காலை முத்தையன்கட்டு குளத்தில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், முத்தையன்கட்டுக்குளம் இடதுகரை இராணுவ முகாமில் உள்ள இராணுவத்தினரால் இராணுவ முகாமிற்கு வாருங்கள், தகரங்கள் கழற்ற வேண்டும் என குறித்த பகுதி இளைஞர் ஒருவருக்கு ஒரு தொலைபேசி இலக்கத்திலிருந்து நேற்று முன்தினம் இரவு 7:30 மணியளவில் அழைப்பு ஏற்படுத்தப்பட்டிருந்தது. குறித்த இராணுவ முகாம் ஒரு சில நாட்களில் விடுவிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் அவ்ராணுவ முகாமிலுள்ள கட்டிடங்களை அகற்றும் நடவடிக்கையை இராணுவத்தினர் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்நிலையில் தகரங்கள் தருவதாக கூறி அப்பகுதியில் இளம் குடும்பஸ்தருக்கு இராணுவத்தினரால் தொலைபேசியில் கூறப்பட்டுள்ள நிலையில் அதனையடுத்து நேற்று முன்தினம் இரவு 5 பேர் இராணுவ முகாமிற்கு சென்றுள்ளனர். இராணுவ முகாமிற்கு சென்ற இளைஞர்களை தடிகள் கம்பிகளால் குறித்த இராணுவ முகாமிற்கு பின்பகுதியாக உள்ள குளம் வரை இராணுவத்தினர் துரத்தி துரத்தி தாக்கியுள்ளனர். அதனால் என்ன செய்வதென்று தெரியாது இராணுவ முகாமிற்கு பின்பகுதியாக ஓடி தப்பி வந்ததாகவும் 20க்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் தாக்கியதாக தாக்குதலுக்கு இலக்காகிய இளைஞர் ஒருவர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இராணுவ முகாமிற்கு சென்ற 5 நபர்களில் 4 திரும்பி வந்துள்ள நிலையில் ஒருவர் மாயமாகியுள்ளார். இதனையடுத்து நேற்றைய தினம் இராணுவ முகாமிற்கு வந்த இராணுவ வாகனம் வீதியில் வைத்து பொதுமக்களால் வழிமறிக்கப்பட்டு நியாயம் கிடைக்க வேண்டும் என கேட்கப்பட்டது. அத்துடன் மாயமாகிய குறித்த இளைஞர் தப்பியோடும் போது இராணுவ முகாமிற்கு பின்பகுதியாக உள்ள முத்தியன்கட்டு குளத்தின் பின்பகுதியில் வீழ்ந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தில் அப்பகுதி கிராம மக்கள் நீரில் இறங்கி வலைவிட்டு தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டும் நேற்றிரவு வரை குறித்த நபர் கிடைக்கவில்லை. இந்நிலையில் காணாமல் போன குறித்த இளைஞனின் சகோதரரால் இந்த சம்பவம் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சகோதரர் தெரிவித்திருந்தார். காணாமல் போன குறித்த நபர் இன்று சடலமாக மீட்கப்பட்ட நிலையில் இராணுவத்தினர் தனது தம்பியை அடித்து கொலை செய்துவிட்டு இன்றைய தினம் அதிகாலை குளத்தில் போட்டுள்ளதாக இறந்தவரின் அண்ணா மற்றும் அப்பகுதி கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் முத்தியன்கட்டில் வசிக்கும் எதிர்மன்னசிங்கம் கபில்ராஜ் என்ற 32 வயதுடைய 7 மாத குழந்தையின் தந்தையே சடலமாக மீட்கப்பட்டவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக கருதப்படும் 5 இராணுவ அதிகாரிகள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் குறித்த இளம் குடும்பஸ்தரின் உடலை உடற்கூற்று பரிசோதனைக்கு எடுத்து செல்லுமாறு முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் தர்மலிங்கம் பிரதீபன் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி உடலம் யாழ்போதனா வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனை மேற்கொள்ளப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கில் உள்ள இனப்படுகொலை இராணுவத்தை அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை கணக்கில் எடுக்காமல் இருப்பதன் விளைவுதான் முல்லைத்தீவு முத்தையன்கட்டு சம்பவம் என மக்கள் போராட்ட முன்னணியின் தலைவர் ராஜ்குமார் ரஜீவ்காந்த் தெரிவித்துள்ளார்.
முத்தையன்கட்டு பகுதியில் இராணுவத்தால் வரவழைக்கப்பட்ட இளம் குடும்பஸ்தர் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டு காணாமல் போன நிலையில் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ள பின்னணியிலேயே அவர் தனது சமூக ஊடகத்தில் இவ்வாறு பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: முல்லைத்தீவில் உள்ள முத்தியன்கட்டு பகுதியில் உள்ள இராணுவ முகாம் ஒன்றிற்கு தகரம் தருவதாக அழைக்கப்பட்ட 5 இளைஞர்கள் நேற்று இராணுவத்தினரால் தாக்குதலுக்குள்ளானதாக செய்திகள் வந்தன. பின்னர் அதில் 4 தப்பியதாகவும் ஒருவரை காணவில்லை எனவும் ஊர் மக்கள் தெரிவித்தனர். காணாமல் போயிருந்த ஒருவர் இன்று இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். இந்த கொலையை இராணுவம் செய்துள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். தமிழ் மக்களை ஆண்டாண்டு காலமாக கொன்ற இராணுவத்தின் கொலைவெறி இன்னும் அடங்குவதாகவில்லை. வடகிழக்கில் இனப்படுகொலை இராணுவத்தை அகற்று என்ற எம் கோரிக்கையை கணக்கில் எடுக்காமல் இருப்பதன் விளைவுதான் இவை. இது ஒரு பாரதூரமான விடயம். அந்த இடத்து இளைஞர்களுக்கான பாதுகாப்பை உடனடியாக அரசு உறுதிப்படுத்துவதுடன் கொலைகாரர் என கூறப்படும் இராணுவத்தை உடனடியாக அகற்ற வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
கிளிநொச்சி பளை பகுதியில் சமஷ்டி தீர்வை வலியுறுத்தி கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
குறித்த போராட்டம் இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சமஷ்டி தீர்வை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் 100 நாள் போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினால் முன்னெடுக்கப்படும் இந்த போராட்டத்தின் அடிப்படையிலேயே 9வது நாள் போராட்டமாக கிளிநொச்சியில் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
1990 ஆகஸ்ட் மாதம் 6ஆம் திகதி இடம்பெற்ற தீராய்கேணி படுகொலை சம்பவத்தின் 35வது வருட நினைவேந்தல் தீராய்கேணி எழுச்சி ஒன்றியம் ஏற்பாட்டில் சம்பவம் இடம்பெற்ற தீராய்கேணி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் முன்றலில் நடத்தப்பட்டது.
இதன்போது பாதிக்கப்பட்ட மக்கள் செம்மணி போன்று திராய்க்கேணியிலும் மனித புதைகுழி உள்ளது, அதுவும் தோண்டப்பட வேண்டும். அட்டாளைச்சேனை கிழக்கு மாகாணம் பிரதேச கிராமத்தில் 1990ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தின் 6ஆம் திகதி நன்கு திட்டமிடப்பட்ட வகையில் அரங்கேற்றப்பட்ட இனப்படுகொலை இன்றும் அந்த மக்களினுடைய இருப்பை கேள்விக்கு உள்ளாக்கி வருகிறது. அம்பாறை மாவட்டத்தின் அட்டாளைச்சேனை பிரதேச செயலாளர் பிரிவில் அமைந்திருக்கின்ற ஒரே ஒரு தமிழ் கிராமம் திராய்க்கேணி ஆகும். தமிழர் பண்பாடு மிகுந்த வரலாற்று சிறப்புமிக்க கிராமமாகும் என குறிப்பிட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டு பகுதியில் நூற்றுக்கணக்கான பனை மரங்களுக்கு விஷமிகளால் தீ வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
நேற்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, நேற்று மாலை 5:30 மணியளவில் கட்டைக்காடு ராணுவ முகாமிற்கு முன்னால் காணப்பட்ட நூற்றுக்கணக்கான பனைகள் திடீரென தீப்பற்றி எரிந்தது. இதேவேளை தற்பொழுது பனம்பழ பருவகாலம் என்பதால் இந்த பனைகளில் இருந்து பயன்பெறும் மக்கள் குறித்த சம்பவத்திற்கு தங்களுடைய கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றவிருக்கும் மாணவர்களுக்கு ஏதேனும் அவசர நிலைகள் ஏற்பட்டால் 117 என்ற எண்ணை அழைத்து முறைப்பாடு செய்யலாம் என பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது.
2025ஆம் ஆண்டிற்கான தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை நாளை நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் AKM Indika Kumari இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பரீட்சை காலை 9:30 மணிக்கு தொடங்கும். இருப்பினும் அனைத்து மாணவர்களும் காலை 8:30 மணிக்கு அந்தந்த பரீட்சை மையங்களில் இருக்க வேண்டும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மாணவர்கள் காலை 9 மணிக்குள் பரீட்சை மண்டபத்தில் அமர வேண்டும். இரண்டாவது வினாத்தாள் முதலில் மாணவர்களுக்கு வழங்கப்படும். இரண்டாவது வினாத்தாள் காலை 9:30 மணிக்கு ஆரம்பமாகி காலை 10:45 மணிக்கு முடிவடையும். அதன் பிறகு அரை மணி நேர இடைவேளைக்கு பின்னர் முதல் வினாத்தாள் காலை 11:15 மணிக்கு வழங்கப்படும். இந்த வினாத்தாள் 1 மணி நேர கால அளவு கொண்டது. அதன்படி அந்த வினாத்தாள் மதியம் 12:15 மணிக்கு முடிகிறது. அதன்படி முழு பரீட்சை மதியம் 12:15 மணிக்கு முடிவு பெறும். தேர்வின் போது ஏதேனும் அவசர நிலைகள் ஏற்பட்டால் 117 என்ற எண்ணை அழைத்து முறைப்பாடு அளிக்கலாம். இதற்காக ஒரு சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளதென பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் AKM Indika Kumari குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் மாணவியொருவர் உயிரிழந்துள்ளார்.
அச்சுவேலி சரஸ்வதி மகா வித்தியாலயத்தில் தரம் 11 கல்வி பயிலும் சந்திரானந்தன் வர்ணிஜா என்ற மாணவியே நேற்று உயிரிழந்துள்ளார்.
இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த மாணவிக்கு காய்ச்சல் ஏற்பட்டுள்ள நிலையில் கடந்த மாதம் 5ஆம் திகதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்ப்பித்துள்ளனர். வைத்தியசாலையில் சேர்ப்பித்து சில தினங்களில் குறித்த மாணவி மயக்க நிலையை அடைந்துள்ளார். தொடர்ச்சியாக மயக்க நிலையில் இருந்து வந்த நிலையில் நேற்று காலை பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். கிருமி தொற்று காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது.
யாழில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொரு இளைஞர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
குறித்த விபத்து நேற்றைய தினம் பருத்தித்துறை வீதி புத்தூர் சந்திக்கு அருகாமையில் இடம்பெற்றுள்ளது. ஆவரங்கால் மேற்கு புத்தூர் பகுதியைச் சேர்ந்த பரிஷ்ணன் அஜய் என்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்றிரவு புத்தூர் கலைமதி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற கரப்பந்தாட்டத்தை பார்த்துவிட்டு குறித்த இரண்டு இளைஞர்களும் மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்தனர். இதன்போது பருத்தித்துறை வீதி புத்தூர் சந்திக்கு அருகாமையில் இருந்த மின்கம்பத்துடன் மோட்டார் சைக்கிள் மோதி இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது இருவரையும் அச்சுவேலி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை குறித்த இளைஞர் அங்கேயே உயிரிழந்தார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். மற்ற இளைஞர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். கனடாவில் கடந்த ஜூலை மாதத்தில் சுமார் 41,000 வேலை வாய்ப்புகள் இழக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கனேடிய புள்ளி விபரவியல் திணைக்களம் இந்த தகவல்களை வெளியிட்டுள்ளது. தனியார் துறைகளில் இளைஞர்கள் அதிகளவில் இந்த தொழில் வாய்ப்பு இழப்புகளை எதிர்கொண்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தொழில் வாய்ப்புகளை தேடுவோரின் எண்ணிக்கை ஜூன் மாதத்திலிருந்து சுமார் மாறாத நிலையில் காணப்பட்டதனால் வேலையின்மை விகிதம் 6.9% காணப்பட்டது. கடந்த மாதத்தில் 51,000 முழுநேர வேலை வாய்ப்புகள் இழக்கப்பட்டதாகவும் மேலும் இந்த இழப்புகளின் பெரும்பகுதி தனியார் துறையில் இருந்ததாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனினும் கடந்த மாதம் வேலை இழப்புகள் அதற்கு முந்தைய ஜூன் மாதத்தில் பதிவான தொழில் வாய்ப்பு அதிகரிப்பினை ஈடு செய்யும் வகையில் அமைந்ததனால் பாதிப்பு குறைந்துள்ளதென தெரிவிக்கப்படுகின்றது.
நிலவை முதன் முதலில் சுற்றி வந்த விண்வெளி வீரர் ஸ்மிலின் ஜிம் லெவல் அவரது 97வது வயதில் காலமாகியுள்ளார்.
அமெரிக்காவின் இல்லினாய்ஸ் மாகாணத்தில் லேக் பாரஸ்ட் பகுதியிலுள்ள அவரது வீட்டில் இருந்தபோதே ஜிம் காலமாகியுள்ளார். 1968ஆம் ஆண்டு அப்பல்லோ 8 விண்கல பயணத்தில் ஜிம் தலைமை தாங்க நாசா வீரர்கள் விண்வெளி பயணம் மேற்கொண்டனர்.
புவியின் ஈர்ப்பு விசையை தாண்டி மனிதர்கள் முதன்முறையாக விண்வெளிக்கு மேற்கொண்ட அந்த பயணம் வரலாறு படைத்தது. இவர்கள் பூமிக்கு திரும்புவதற்கு முன்பு 10 தடவை நிலவை சுற்றி வந்தனர். அவரது வாழ்நாளில் 4 தடவைகள் அவர் விண்வெளி பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அவரது மறைவுக்கு நாசா விண்வெளி மையம் வருத்தம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.